கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது: போஜன பலியும் பான பலியும் கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு அற்றுப்போயின, கர்த்தரின் ஊழியக்காரராகிய ஆசாரியர்கள் துக்கிக்கிறார்கள். ஒரு நெருக்கமான சூழலிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்பட்டதாக வேதவசனம் சொல்லுகிறது. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, போஜன பலி, குடிக்கிறதுக்கு திராட்சை ரசம் இல்லை, பான பலி கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு அற்று போயிற்று. கர்த்தருடைய ஊழியக்காரராகிய ஆசாரியர்கள் எல்லாரும் துக்கித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதே துக்கிப்பு தான். நாங்கள் 4 மாசமா ஆராதனை நடத்த முடியல, திருச்சபையாரை சந்திக்க முடியல, காணிக்க வரலை, என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, அடிக்கு மேலே அடி. நிறைய ஊழியர்கள் வாடகை கட்டத்தில் நாங்கள் எங்கள் ஆலயத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், வாடகை கொடுக்க முடியல, காலி பண்ண சொல்கிறாங்க. எங்கள் சபையாரெல்லாம் கஷ்டப்பட்டவங்க தான், ஒன்றும் வழி இல்லை. இது இப்போ இல்லை, அப்பவுமே நடந்திருக்குது. சரிதானா? அப்போ அந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, நீ கர்த்தரிடத்துல திரும்புங்க அப்படிங்கிறது தான். கர்த்தரிடத்துல நம்ம முழுமையாக திரும்பும் பொழுது சூழ்நிலைகள் தலைகீழாக மாறும். எங்கே போஜன பலியும் பானபலியும் இல்லாமல் இருந்துச்சுதோ அங்கே அவைகளெல்லாம் வந்து வரும். எங்கே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் துக்கித்தார்களோ அங்கே அவர்கள் மனமகிழ்ச்சியான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக ஆண்டவர் அவர்களை மாற்றுவார். இக்காலம் நம்மை பரிசோதித்து ஆண்டவரிடத்திலே நாம் நம்மை திருப்ப வேண்டிய காலம் இது. தற்பரிசோதனைக்குரிய ஒரு காலம். ஏன் அடைச்சு கிடக்குது? யாரால, எவரால, அவரால தான் காரணம், இவரால தான் காரணம் என்று அல்ல. ஏன் நான் காரணமா இருக்கக்கூடாது, என்னுடைய சபை அடைப்பதற்கு நான் ஏன் காரணமா இருக்கக்கூடாது என்று ஒவ்வொருவரும் தங்களை முறையிட்டு அலசி பார்த்து, ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமானதை தொடர்ந்து செய்வதற்குரிய கிருபை தாரும், நாங்கள் திருச்சபையின் மக்களாக இணைந்து நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லி கதறக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றுவோமே என்றால் தலைகீழான ஒரு மாற்றத்தை நம்முடைய கண்கள் காணக்கூடிய அளவிலே விரைந்து ஆண்டவர் செய்வார். எங்கே வேதனைகளும் பற்கடிப்பும் நடந்ததோ, எங்கே கவலைகளும் கண்ணீரும் இருந்ததோ, அதே இடங்களெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வினால் நடத்தக்கூடிய வல்லமையுள்ள ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, காலங்களை தலைகளாக மாற்றப் போகிறவரே, வேதனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறவரே, மகிழ்ச்சியான காலங்களை தரப்போகிறவரே, உமக்கு நன்றி. வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். கிருபையினால் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.